Madhagupatti மக்களே, சேவ் டூத் சேவ் மணி. பல்லை காப்பாற்றுங்க, பணத்தை மிச்சப்படுத்துங்க. பல்லு ஆரம்ப கட்டத்திலேயே சொத்தையாகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, கருப்பாக ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உடனே உங்கள் பக்கத்தில் இருக்கிற பல் டாக்டர் கிட்ட போயிட்டு அதை அடைச்சிருங்க. அப்படி நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே அந்த பல்லை பார்த்து அடைச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு செலவு பண்ணுற காசு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒருவேளை அந்த சொத்தை ஆயிருக்கிறது ரொம்ப ஆழமாக போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பல்லு வலி வந்துருச்சு அப்படின்னா அந்த பல்லை எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. எடுக்காமே அந்த பல்லை நம்ம காப்பாற்றலாம். வேர் சிகிச்சை அப்படின்ற முறையில் நம்ம ஒரு பல்லை எடுக்காமையே பழைய நிலைமைக்கே கொண்டு வந்துடலாம். அந்த மாதிரி வேர் சிகிச்சை செஞ்சு நம்ம ஒரு பல்லை காப்பாற்றிக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து நம்ம வந்து செலவை வந்து குறைச்சிக்கலாம். ஒரு பல்லை அடைக்கவும் இல்லாமல் வேர் சிகிச்சை செஞ்சு அந்த பல்லை காப்பாற்றவும் இல்லாமல் வலி அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அந்த பல்லை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திரும்ப அந்த பல்லை கொண்டு வர்றதுக்குரிய செலவு வந்து இந்த அடைக்கிறது வேர் சிகிச்சை பண்ணுறதை விட அதிகமாக இருக்கும். நான் டாக்டர் பாலகுமாரன், Sivaganga. இந்த ஒரு விஷயத்தை உங்கள் ஊர் மக்களுக்கு போய் சொல்லுங்கள். இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணிடுங்க.